மா, இன்னைக்கு பஞ்சாயத்து வேற, மந்தைக்கு போகணும். நீ வீட்டுல இருந்துக்க, நான் போயிட்டு வந்துடுறேன்.
என்னடாப்பா பேசுற? உமாவையும் கூட்டிட்டு போறது இல்லையா? அந்த பிள்ளைக்கும் அது சொத்துல உரிமை இருக்குல்ல.
ஏமா, நான் அப்ப சொன்னதுதான் இப்பயும் சொல்றேன். என் பொண்டாட்டிக்கு எதுனாலும் நான் செய்வேன். அடுத்தவன் என் புள்ள என் பொண்டாட்டிக்கோ என் பிள்ளைக்கோ இல்ல உனக்கோ செய்யணுன்ற எந்த அவசியமும் கிடையாது. என் உடம்புல தெம்பு இருக்க வரைக்கும் நீயும் சரி, என் பொண்டாட்டியும் சரி, என் பிள்ளைங்களும் சரி, யார் கையையும் போய் ஏந்திக்கிட்டு நிக்க கூடாது. அதுங்களுக்கு உண்டானதை நான் செஞ்சு வைப்பேன், சேர்த்து வைப்பேன். சரியா?
ஏண்டாப்பா இப்ப யாரு சொத்து கேட்டா? நம்ம என்ன சொல்றோம்னா, அந்த தங்கத்துக்கிட்ட இருந்து முதல்ல அந்த சொத்து அந்த பிள்ளைங்களுக்கு உண்டானதை வாங்கினியா? வாங்கி நமக்கு ஒரு பத்து ரூபா கூட அதுல இருந்து வேண்டாம். ஆனா அந்த சொத்து இந்த பிள்ளைங்களுக்கு கிடைக்கணும்னா நம்ம உமாவும் அங்க போய் நிக்கணும்ல. அவ என்னென்ன பாடுபடுத்தினா என்னென்ன கொடுமைப்படுத்தினான்னு நம்ம உமா நம்ம மருமக சொன்னா தானே அங்க தெரியும். அதுக்காக சொன்னேன்பா.
ஆ, ஆமா ஆமா, அது ஒண்ணு இருக்குல்ல.
எம்மாடி மருமவளே. அத்தை, முத முதல்ல கல்யாணம் ஆயிருக்கு, எந்த பிரச்சனையும் வேண்டாம், சந்தோஷமா இருங்கன்னு எனக்கு ஆசை தான். ஆனா அங்க உங்க அத்தை வேற பஞ்சாயத்தை கூட்டியிருக்காங்க. இந்த நேரத்துல நீ அங்க போறது ரொம்ப நல்லதுமா. அதனால நீயும் சாமியும் அந்த பஞ்சாயத்துக்கு போயிட்டு என்ன ஏதுன்னு பேசிவிட்டு வந்துருங்க, சரியா? ம் சரிங்க அத்தை.
உமா, அங்க போயிட்டு அந்த சொத்தே உங்க அண்ணனுக்கு கிடைச்சாலும் அதுல நமக்கு எந்த பங்கும் வேண்டாம். அதை வச்சுட்டு அவன் சந்தோஷமா இருக்கட்டும், சரியா?
ம் சரி.
சரி வா, மணி ஆயிடுச்சு, அங்க எல்லாரும் வந்திருப்பாங்க, நம்ம போவோம்.
ஆ சரி. பாப்பா ஒரு நிமிஷம் நில்லுங்கயா.
என்னம்மா போகும்போது எதுக்கு நிறுத்திக்கிட்டு இருக்க?
இருங்க இருங்க வாரேன்.
வெளியே கிளம்பும் போது உள்ள ஓடுவேன், வெளியே ஓடுவேன், அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு இருப்ப. இருக்கிற வரைக்கும் எதுவும் பண்ண மாட்டேன்.
எம்மாடி மருமகளே இங்க வாமா. அத்தை, முதல்ல கல்யாணம் ஆகி வெளியே போறீங்க, பார்க்குற கண்ணெல்லாம் உங்க மேலே தான் இருக்கும். ஒரு குங்குமம் அதெல்லாம் கூட வைக்காம போனா எப்படி? அதான் எடுத்துட்டு வந்தேன், இரு வச்சு விட்றேன். ம் இப்போ எம்பிட்டு அழகா இருக்கு. கல்யாணம் ஆன பிள்ளை நெத்திக்கு இந்த மாதிரி வகுடுக்கெல்லாம் பொட்டு வச்சுட்டு தான் போகணும், சரியா? ம் சரிங்க அத்தை. ம் சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. ஏண்டா மருமகளை கையை பிடிச்சி கூட்டிட்டு போ.
ஆ சரிம்மா சரிம்மா, வா உமா போவோம், மணி ஆயிடுச்சு.
பிள்ளைங்க ரெண்டு பேரும் இப்படி பார்க்கறதுக்கு எம்பிட்டு சந்தோஷமா இருக்குது. முதல்ல என் காலடி மண்ணை எடுத்தே பிள்ளைங்களுக்கு சுத்தி போடணும், என் கண்ணே பட்டுடும். உங்களை பார்க்கறதுக்கு தான் நான் ஓடி வந்தேன், நீங்களே வந்து வெளியே கிளம்பிட்டீங்களா? ஆமாமா, இன்னைக்கு மந்தையில பஞ்சாயத்துல அந்த தங்கத்துக்கும் அவங்க அத்தைக்கும் அதான் பஞ்சாயத்துக்கு கிளம்பிட்டாங்கம்மா. ஓ அப்படியா, சரி சரி. நேத்து கல்யாணத்துக்கு வரலையே, அதான் சரி பூவை கொடுத்துட்டு போய் பிள்ளைங்க ரெண்டு பத்தி பார்த்துட்டு போவோன்னு வந்தேன். சரிம்மா, அப்புறமேட்டுக்கு பாத்துக்கிறது. பூ கொண்டு வந்திருக்கேன், தலையில வச்சுக்கம்மா. இந்தாயா, புள்ளைக்கு தலைக்கு பூ வச்சு விடு.
நானா?
பின்ன என்ன, ஊர்ல உள்ளவனே நீ தானே புருஷன், நீ தான் வைக்கணும். இந்தா வச்சு விடு. எம்பிட்டு அழகா இருக்கு. ஐயோ, என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் இதே போல எப்பயும் சந்தோஷமா இருக்கணும்.
சொல்லுங்கம்மா, முதல்ல என்ன பிராதுன்னு?
ஐயா, உங்களுக்கே தெரியும், நானும் இந்த ஊர் பொண்ணு தான். வேற ஊருக்கு கட்டிட்டு போனாலும் எனக்கும் இந்த ஊர்ல உரிமை இருக்கு.
ஆமா.
அங்க நிக்கிறாங்களே, அது என் தம்பியும் என் தம்பி பொண்டாட்டியும்.
அது தெரிஞ்ச விஷயம் தான், அடுத்து சொல்லுங்க.
ஏயா, நீங்களே ஒரு மனசாட்சியோட சொல்லுங்க. ரெண்டு பேருமே என் தம்பிங்க ரெண்டு பேருமே வந்து அக்கா தங்கச்சிகளை கட்டிக்கணும்னு சொல்லிட்டு ஒரே வீட்டில தான் பொண்ணு எடுத்தாங்க.
ம்.
என் சின்ன தம்பி பொண்டாட்டி வந்து ஏதோ ஆப்ரேஷன் பண்ண போய் அதில் அவள் இறந்துட்டா. அதுக்கப்புறம் என் தம்பியும் அவளோட பிரிவு தாங்க முடியாமல் இறந்துட்டான். அதுக்கப்புறம் பிள்ளைங்க எல்லாத்தையுமே அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டு எனக்கும் கல்யாணம் ஆனதுனால நானும் இங்கேருந்து கிளம்ப வேண்டியதாக போயிருச்சு. அதனால நானும் அங்கே போயிட்டேன். அதுக்கப்புறம் பிள்ளைங்களை பார்க்கறதுக்கு நான் எப்பயாவது ஒருக்க தாங்கய்யா வருவேன். நல்லா கேட்டுக்கங்க, ஆடிக்கு ஒருக்க அம்மாவாசைக்கு ஒருக்க மாதிரி ஆறு வருஷத்துக்கு ஒருக்க ஏழு வருஷத்துக்கு ஒருக்க வருவாங்க. அத்தனை வருஷமா அந்த பிள்ளைங்களை பார்த்துக்கிட்டது நானு, பெரிய மக்காரி நானு.
அதுவே தெரியுமே தங்கம்.
ஆமா ஆமா ஆமா, நான் ஆடிக்கு ஒருக்க அமாவாசைக்கு வந்தாலும் என் பிள்ளைங்களுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு போவேன். ஆமா, அந்த பிள்ளைங்களுக்கு பெருசா என்னத்தை செஞ்சுட்டாங்கன்னு கேளுங்க. ஏதோ வரும்போது போகும்போது ஒரு துணி, அது ஒரு சட்டை துணி எடுத்து கொடுக்கறது ஒரு பெரிய விஷயமா? அது ரோட்ல போறது வரது கூட தான் எடுத்து கொடுக்கும். ஏறே மரியாதையா பேச சொல்லிட்டேன். ஆமா, என் குடும்பத்தையே இப்படி நாரடிக்கணும் சந்தி சிரிக்கணும்னு சொல்லி தானே மந்தைக்கு கூட்டிட்டு வந்துட்ட, அப்புறம் என்ன மரியாதை?
ஏமா பொது சபமா என்னதான் இருந்தாலும் நீங்க இங்க வந்து ஆச்சா ஓச்சான்னு பேசலாம். அதுக்கப்புறம் ஒரே சொந்தம் மூஞ்சில முழிக்கணும். கொஞ்சம் வார்த்தையை பார்த்து பேசு, ரொம்ப தடிக்குது.
அன்னைக்கு என் கண்ணை பழுக்கிற மாதிரி அடி வச்சு விட்டாயா, அதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்க. நான் பேசுறது உங்களுக்கு பெருசா தெரியுதுல்ல?
சரிம்மா, இப்ப என்ன பிரச்சனையோ அதை மட்டும் பேசுங்க, தேவையில்லாததெல்லாம் பேச வேணாம். வள வள கொல கொலன்னு.
ஏயா, அவ சொல்ற மாதிரியே நான் அப்ப அப்பதான் வருவேன். ஏன்னா என் புருஷன் அங்க இருந்து அனுப்ப மாட்டாரு. நானே வர்றது எப்பயாவது ஒருக்கத்தான் விடுவாரு. என்ன கடைசியா வந்துட்டு போகும்போது என் உமா பெரிய மனுஷியா இருந்தா அப்ப வந்தேன். அப்ப கூட அந்த பிள்ளைக்கு தண்ணி ஊத்துறது கூட இவ ஊத்தாம அப்படியே அந்த கொடக்கடியிலே உட்கார வச்சிருந்தாங்கய்யா. அப்படி இருந்தா நானும் போய் அந்த பிள்ளைக்கு தெரிஞ்ச உடனே ஓடி வந்து எல்லாத்தையும் நாலஞ்சு பேர்த்த கூப்பிட்டு தண்ணியை ஊத்தி அந்த பிள்ளைக்கு வேண்டியதை செஞ்சேன். ஒரு பெரிய மக்கரியை இவ என்னத்த பண்ணுனா?
ஐயோ ஐயோ பெருசா செஞ்சுட்டாங்களாமா. என்னத்த பெருசா செஞ்சாங்க? ஒரு துணி எடுத்து ஒரு முக்காலியை வாங்கி வச்சு ஒரு நாலு தட்டை வச்சா முடிஞ்சுதா? அது அவங்களோட கடமை. என்னமோ என் பிள்ளைக்கு செஞ்ச மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட கடமையை தானே செஞ்சாங்க. என் பிள்ளைங்களுக்கு என்னத்த செஞ்சு போட்டாங்க?
இங்க பாரு, உனக்குன்னு உன் பிள்ளைக்குன்னு நீயும் உன் புருஷனும் இருக்கா. ஆனா இந்த பிள்ளைங்களுக்கு யாரு இருக்கா? மூணு பிள்ளைங்களும் உன்னைய நம்பி தானே விட்டுட்டு போனேன். இப்ப நான் விட்டுட்டு போனோடனே என்ன, நான் இந்த பிள்ளைங்களை நான் நடுத்தருல விட்டுட்டேன். என் கூட தானே வச்சிருந்தேன். மூணு நேரத்துக்கு திங்கிறதுக்கு மூக்க பிடிக்க சோத்த போட்டிருக்கேன். போதாத வரைக்கும் போட்டுக்கிறதுக்கு துணிமணி முத கொண்டு நான் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்ல, தங்குறதுக்கு இடம் முத கொண்டு நான் கொடுத்துருக்கேன். நீ என்னத்தை செஞ்சு விட்ட? ஏதோ வருவ இப்படியே இப்படி ஆட்டிக்கிட்டு ரெண்டு இதை கொடுத்துட்டு போனா அது பெரிய விஷயமா? ஏய், மரியாதையா பேசுடி. அப்படிதான் பேசுவேன், அப்படிதான் பேசுவேன். என்ன பண்ணுவ?
ஏமா தங்கம், என்னம்மா இப்படி பேசிக்கிட்டு இருக்க? ஏ லிங்கம், நீ என்ன வாயில கொழுக்கட்டையா வச்சுட்டு இருக்க? உன் வீட்டு விஷயம் தானே பேசிக்கிட்டு இருக்கு, நீ பாடு ஒதுங்கி எனக்கு என்ன வந்துச்சு நின்னுகிட்டு இருக்க?
அவனா ஒரு மனுஷனே கிடையாது.
ஐயா, நான் ஒன்னும் சொல்றதுக்கு இல்லையா. அந்த பிள்ளைங்களும் என் பிள்ளைங்க மாதிரி எப்படியோ தான் நான் நினைச்சையா. ஆனா என் பொண்டாட்டி ஐயா, நாங்க நல்லா தான் ஐயா பாத்துக்கிட்டோம்.
சரி, நீ எல்லாம் என் கூட பண்ணேன்னு சொல்றதுக்கே எனக்கு அசிங்கமா இருக்கு, கேவலமா இருக்குடா. நம்ம தம்பி பிள்ளைங்கடா, எப்படி எப்படி உனக்கு மனசு வருது? அவளை எவ்வளவு கொடுமைப்படுத்திருக்கா, அடிச்சு இந்த பிள்ளைங்களை துன்புறுத்தி. இந்த பையனை பாருங்கய்யா, இந்த பையனை பாருங்க, வயசு பையன் மாதிரியே இருக்கான். இவன் போட்டுக்க துணியை பாருங்க முதல்ல.
ஒரு வயசு பையன் இந்த காலத்துல எப்படி எல்லாம் துணி போடுறான். அவளோட பசங்க எப்படி போட்டிருக்காங்க. இந்த பையனுக்கு கிழிஞ்ச துணியை, அதுவும் அந்த பசங்க போட்டு அனுபவிச்ச துணியை கொடுத்து போட வச்சு ஒவ்வொரு நாளும் மாட்டு சாணியால வச்சு அந்த வேலை இந்த வேலைன்னு அம்பட்டு கொடுமைப்படுத்தி இவ பசங்க எல்லாம் சொகுசா இருக்கணும்னு இந்த மூணு பிள்ளைங்களையும் பள்ளிக்கூடத்துக்கு கூட அனுப்பாம இவளா காசு கட்டி படிக்க வைக்கிறான். அரசாங்கம் கொடுக்குது, அந்த படிப்பை கூட கொடுக்க விடாம மூணு பேரும் படிச்சா இதுங்க புத்திசாலி ஆகி போயிடும்னு சாணியல்ல வச்சு எம்பட்டு கொடுமைப்படுத்தி இதெல்லாம் நல்ல வாயா இருக்கு. இதுக்காக தான் நான் இப்ப இந்த பிள்ளைங்களுக்கு அது சொத்து வேணும்னு கேட்கிறேன். நான் ஒன்னும் இவளோட சொத்தை எழுதி கொடுன்னு நான் கேட்கலையா? எங்க அப்பா அம்மா சாகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு பங்கு, என் தம்பிக்கு ஒரு பங்குன்னு, என் ரெண்டாவது தம்பிக்கு ஒரு பங்குன்னு மூணு பங்கா போட்டாங்க. இந்த இவ தான் வந்துட்டு நான் இந்த பிள்ளைங்களை பாத்துக்கிறேன்னா, அதனாலதான் சரி இந்த பிள்ளைங்களுக்கு ஒரு கல்யாணம் காட்சி ஆகும்போது இந்த பங்கை கொடுங்க, நீங்க பாத்துக்கங்க, நான் இப்ப அங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனேயா. ஆனா இவ ஒவ்வொரு நாளும் அந்த பிள்ளைங்களை அம்பட்டு மாடு மாதிரி வேலை வாங்கிட்டு பத்து ரூபா கூட கூலி கொடுக்கல, கூலி கொடுக்கல கூலி கொடுக்கலன்னு சொல்றாங்களே, அப்படி என்னத்த வேலை செஞ்சு கிழிச்சிட்டாங்க அவங்க?
ஆ
என்னமோ கூலி கூலி கூலின்றாங்க.
இன்னும் திண்டுக்கல்லுக்கு போறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியலையே. எப்பா எப்பா, ஏன் இன்னும் திண்டுக்கலுக்கு போக எவ்வளோ நேரம் இருக்கு?
ஆ சொல்லுங்கய்யா. இன்னும் மூணு மணி நேரம் இருக்கு.
மூணு மணி நேரம் இருக்கா? ஷப்பா, போயிட்டு ரிட்டர்ன் பஸ் இருக்கணும். அதில் வர்றதுக்கு நைட்டு எப்படியும் ஒரு மணி ஆயிடும். மேலே போகிறதுக்கு பஸ் இருக்குமா என்னன்னு தெரியலையே.
என்னையா என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
இல்லைப்பா, என் பொண்ணு இங்கே திண்டுக்கல்ல இருக்கா. நாங்கள் வேற ஊருக்கு போகணும். அதான் இது போய் அங்கே பிள்ளைய கூட்டிக்கிட்டு வரணும். மறுபடியும் பஸ்ஸு இருக்குமா என்னமோன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
திரு பஸ் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நைட்டுக்கு துறையூர் வண்டி ஒரு பன்னெண்டு மணி பன்னெண்டரைக்கு என்னமோ இருக்குன்னு நினைக்கிறேன். அதுல போனீங்கன்னா விடிய காத்தால நீங்க உங்க ஊருக்கு போயிடலாம்.
ஓ, ஊட்டிக்கு இருக்காம்ப்பா பஸ்ஸு?
ஆமாங்கய்யா, திருவா இருக்குதுங்க.
சரிங்கப்பா சரிங்கப்பா, அப்போ ராத்திரி பஸ்ஸுக்கே வந்துட வேண்டிதான்.
ஏங்க எதுவும் வேலையா?
ஆமாங்கய்யா, பொண்ணுக்கு மாப்பிள்ளை வீடு வந்திருக்குங்க. பொண்ணு இங்கே வேலை விஷயமா வந்திருக்கா. அதான் சரி கூட்டிட்டு போவோன்னு வந்தேன். அதான் இப்போ போனா நாளைக்கு காலையில வருவாங்க. அதான் யோசனையா கிடக்குது.
பன்னெண்டு மணிக்கு போனீங்க ஏறினீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆறு ஏழு எட்டுக்கெல்லாம் போயிடலாங்க. எப்படி மாப்பிள்ளை வீடு ஏதோ ஒரு ஒன்பது மணிக்கு மேல தானே வருவாங்க.
ஆ ஆமாங்கப்பா, அது ஒரு பதினொன்றரை மணிக்கு மேலதான் வருவாங்க.
அப்ப பிரச்சனை இல்லை, விடுங்கங்க. ஏங்க பயந்துட்டு இருக்கீங்க?
இல்லைங்க, பொண்ணுக்கு ஒவ்வொரு தடவையும் மாப்பிள்ளை வீடு வந்து வந்து தட்டி தட்டி போய் இப்போதான் எல்லாம் கூடி வந்திருக்கு. ஜாதகமும் கூடி வந்துருச்சு. மாப்பிள்ளை வீட்டுக்கு பொண்ணும் போட்டா காட்டினேன், பிடிச்சி போச்சுன்னாங்க. இன்னும் பொண்ணு பார்க்கல, பொண்ணுக்கு இன்னும் மாப்பிள்ளை வீடு வருதுன்னு சொல்லலை. அதான் ஒரே மாதிரி பயமா ஒரு பதட்டமா இருக்குது.
எல்லாம் கூடி வந்துருச்சுனாலே கல்யாண யோகம் வந்துருச்சுன்னு தானே அர்த்தம். விடுங்க, அதை பத்தி யோசனை பண்ணாம.
ம் ஆமாங்க ஐயா, எப்படியோ பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையாவது அமைஞ்சா அதுவே போதும்.
என்னமோ கூலி கூலி கூலின்றாங்க. சொந்த வீட்டுக்கு தானே செஞ்சிருக்காங்க, ஊரா வீட்டு வீட்லயா செஞ்சிருக்காங்க? ஓ, அப்ப அந்த வீட்டுல பங்கு இருக்குது அவங்களுக்கு. அது எப்படி வரும்? என் புருஷன் அதுல அம்புட்டு வேலை பார்த்திருக்காரு, அதுல எல்லாம் பங்கும் தர முடியாது, கிங்கும் தர முடியாது. சரி, அந்த பங்கெல்லாம் வேண்டாம். இந்த பிள்ளைங்களுக்கு ஒதுக்கி வச்ச நிலத்தை கொடு. நான் அதை தான் கேட்கறேன், வேற எதை பத்தியும் நான் பேச விரும்பல. ஐயா, ஊர் பெரியவர்களே, நீங்க தான் இதுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு சொல்லணும்னு உங்களை கூப்பிட்டுருக்காங்க. அதே மாதிரி இதையும் கொஞ்சம் படிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்க தீர்ப்பு சொல்லுங்க ஐயா.
என்னதுமா இது?
அவங்க பாட்டுக்கு பிள்ளைய விட்டுட்டு போயிட்டாங்க. ஒரு பிள்ளைய இந்த காலத்துல வளர்க்கறதே குதிரை கொம்பா இருக்கு. என் வீட்டுல என் பிள்ளைங்களோட சேர்த்து இந்த இதுங்களோடையும் சேர்த்து அஞ்சு பிள்ளைங்க. இதுங்களையும் வளர்க்கணும், இதுங்களுக்கு மூணு நேரம் சோறு போடணும், தங்க வைக்க உங்கன்னு எம்புட்டு இது அம்புட்டையும் நாங்க தானே பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இதுங்க மூணுக்கும் செலவு பண்ணுன செலவு நோட்டு பார்த்துட்டு சொல்லுங்க எம்புட்டு செலவாயிருக்குன்னு. இதை பொறுத்து காசு கொடுனாலும் நாங்க கொடுக்குறோம், அவங்க கொடுக்கறதா இருந்தாலும் அவங்க கொடுப்பாங்களான்னு கேட்டுக்கோங்க. ஆனா அந்த அளவுக்கு நான் ஒன்றும் ஈத்திரமானவ கிடையாது. காசு கொடுக்க முடியலன்னா கூட என் வீட்டுல வந்து கூலி வேலை பார்க்கட்டும்.
ஏமா இது என்னம்மா கணக்கு?
அதுதான் ஒவ்வொன்றுக்கும் தெளிவா எழுதிருக்கேனையா, எது எதுக்கு எம்பிட்டு எம்பிட்டுன்னு. ஐயா, இவங்க மூணு பேத்துக்கும் சாப்பாடு ஒரு நாளைக்கு மூணு பேத்துக்கும் சேர்த்து நானூத்தி ஐம்பது ரூபா. நானூத்தி ஐம்பது ரூபானே ஒரு மாசத்துல முப்பத்தி ஒரு நாள் முப்பது நாள் அப்படி இப்படின்னு மாறி மாறி வருதுங்க. நான் முப்பத்தி ஒண்ணுனே போடுறேன். பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. இத பன்னெண்டு மாசத்துக்கு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி நானூறு ரூபா. இதுங்க மூணும் என் வீட்டுல கொட்டிக்கிட்டது பதிமூணு வருஷம். அப்படி பதிமூணு வருஷம் பார்த்தா இருபத்தி ஓரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி இருநூறு ரூபா நயா பைசா. சரிங்களா ஐயா? புரிஞ்சுதுங்களா ஐயா? இது வந்து இவங்க சாப்பிட்ட கணக்கு. அப்புறம் இவங்க இத்தனை வருஷம் என் வீட்டுல இருந்திருக்காங்க, பண்ண பாத்திரம் எல்லாம் புழங்கியிருக்காங்க ஐயா. அதனால அதுக்கு வாடகை இப்போ இருக்கிறது பத்தாயிரம் ரெண்டாயிரம் ரூபான்னு வச்சுக்கோங்க. பன்னெண்டு மாசத்துக்கு இருபத்தி நாலாயிரம் ரூபாவா, பதிமூணு வருஷத்துக்கு மூணு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ரூபாவா. அது மட்டும் இல்லையா, என் பிள்ளைங்க துணியெல்லாம் இதுங்க தான் போட்டு அனுபவிச்சதுங்க. அதுங்க போட்டது போக அப்புறம் எப்பயாவது ஒருக்கா நானும் புது துணியெல்லாம் எடுத்து கொடுத்துருக்கேன், இந்த தீபாவளி நேரத்தில் அப்படி இப்படின்னு. அதெல்லாம் கொஞ்சம் சேர்த்து போட்டோம்னு வச்சுக்கோங்க. நான் ரொம்ப அதிகமாலாம் கேட்கலையா. பதிமூணு வருஷத்துக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இதுங்களுக்கு ஆஸ்பத்திரி செலவு அந்த கன்றாவி இந்த கன்றாவின்னு சொல்லி மொத்தம் சேர்த்து அதே மாதிரி ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம்னு போட்டோம்னா கூட பதிமூணு வருஷத்துக்கு எவ்வளோன்னு பாருங்க. சொல்லுங்கய்யா சொல்லுங்க. இருபத்தி ஆறாயிரம் ரூபாவா. அப்ப மொத்தமா பார்த்தா இருபத்தஞ்சு லட்சத்தி பதினாலாயிரத்தி இரநூறு ரூபா நான் இவங்களுக்காக செலவு பண்ணியிருக்கேன். அடி பாவி. சரி அதெல்லாம் விடுங்கய்யா, நான் செலவு பண்ணது இவ்வளோ. இப்ப இவங்க எல்லாரும் என்கிட்ட வேலைக்கு செஞ்சிருக்காங்க பாத்துக்கங்க, அதுக்கும் கொஞ்சம் கணக்கு போடுங்க.
ம் சொல்லுமா சொல்லு, நீ தான் நல்லா கணக்கு தெளிவா போடுறியே.
தெளிவா இருக்கும் போதே ஏமாத்தி போடுறாங்க ஐயா, இன்னும் தெளிவால இருந்தாகணும். இதையும் நல்லா தெளிவா கேட்டுக்கங்க. அந்த சின்ன புள்ள பெருசா ஒரு வேலையும் செய்யாது, சும்மா கூட்டவும் இங்கிட்ட அங்கிட்டு ஓடவும் ஒடியாரமா இருக்கும். இந்தா அந்த பெரிய குரங்கு அது வீட்டுல இந்த பாத்திரம் கழுவும், இந்த வீடு அந்த பின்னாடி கட்டாந்தரையை கூட்டும். இது ஒரு பெரிய வேலைமை சொல்லும். அந்த பையன் அவன் இந்த காட்டு வேலை மாட்டு மேய்க்கிறது அப்படி இப்படின்னு மூணு பேத்துக்கும் சேர்த்து ஒரு நாளைக்கு ஐநூறுரூவான்னு வச்சுக்கோங்க.
அடி பாவி, இதுங்க கூலி வேலை செஞ்சது இப்பதான் இதுங்க வளர்ந்துருக்கு. இதுக்கு முன்னாடி எல்லாம் என்ன குட்டி குட்டியா தானே வச்சுங்க. அதுங்க என்னத்த போய் வேலை செஞ்சிட போகுது? அப்படி பார்த்தாலும் ஒரு நாளைக்கு முந்நூறு ரூபான்னு வேலை வச்சுக்கோங்க. முந்நூறு ரூபா சம்பளம்னா முப்பத்தி ஒரு நாளைக்கு ஒன்பதாயிரத்தி முந்நூறு ரூபாங்க. ஒரு வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி அறுநூறு ரூபா. பதிமூணு வருஷத்துக்கு பதினாலு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி எட்நூறு ரூபாவா. இப்ப கழிச்சு பாருங்க எம்புட்டு வருதுன்னு. ரெண்டையும் சேர்த்து கழிச்சா பத்து லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி நானூறு ரூபாவா. அது நான் இந்த பிள்ளைங்களுக்காக செலவு பண்ணது. இவங்களோட இடம் என்னமோ நாங்க வச்சிருக்கோம் நாங்க வச்சிருக்கோம்னு சொல்றாங்களே, அந்த இடத்துல என்னத்த பெருசா நாங்க வச்சுக்கிட்டோம்னு சொல்றாங்க. அதுல இருந்து எம்புட்டு நாங்க சம்பாரிச்சு வச்சுக்கிட்டோம். பத்து ரூபாய்க்கு பிரயோஜனம் இல்ல. அந்த இடம் இப்ப விலைக்கு போனா கூட ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் அப்படித்தான் போகும். மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு அஞ்சு லட்சம்னு வச்சுக்கோங்க. அப்படி அஞ்சு லட்சத்தை கழிச்சாலும் அஞ்சு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி நானூறு ரூபாய் நான் தானே செலவு பண்ணியிருக்கேன், அவங்களா செலவு பண்ணியிருக்காங்க. இப்ப கணக்குப்படி பார்த்தா இவங்க தான் எனக்கு கொடுக்க வேண்டியதா இருக்கும். இப்ப என்ன சொல்றீங்க? நாங்க அவங்களுக்கு நிலத்தை பிரிச்சு கொடுக்கணுமா, இல்ல அவங்க எங்களுக்கு இந்த காசை கொடுத்து கூலியை கழிக்க போறாங்களா என்னன்னு கேட்டு சொல்லுங்க.
ஐயா, எனக்கே தலையெல்லாம் சுத்துது. நீ தாயா எதா இருந்தாலும் தீர்ப்பு சொல்லணும்.
அடி பாவி, இந்த பிள்ளைங்களுக்கு மூணு நேரமும் என்னடி சுடுசோறு அடி போட்ட, பழைய சோறு அடி போட்ட, அந்த சொத்துக்கு இப்படி கணக்கு போட்டு வச்சிருக்கேடி, நீ எல்லாம் நல்லா இருப்பியா? இந்த சுடுசோறு போட்டாலும் சரி பழைய சோறு போட்டாலும் சரி பொன்னியரிசி சோறு தானே போட்டேன். அப்படி இருக்கும்போது எல்லா கணக்கும் ஒரே கணக்கு தான். நீ எல்லாம் ஒரு காலம் உருப்படவே மாட்ட, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டேடி காலம் முழுக்க.
போதும் அத்தை, போதும். இதுக்கப்புறம் எதுவும் பேச வேணாம் அத்தை. நீங்க எங்களுக்காக இந்த சொத்தை வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சீங்க. ஆனா இப்ப சொல்றேன் அத்தை, எனக்கு இந்த சொத்தும் வேணாம், ஒண்ணும் வேணாம். உங்களை மாதிரி ஒரு உறவு இருந்தா போதும் அத்தை. நான் இனிமே அவங்க வீட்டுல இருக்க விரும்பல. என் சொத்தை மொத்தமா அவங்களே வச்சுக்கட்டும். ஆனா நானும் என் தங்கச்சி இருக்கிறதுக்கு ஒரு குடிசையாவது இருந்தா போதும் அத்தை. வேற எதுவும் எங்களுக்கு வேணாம் அத்தை. எனக்கு எதுவுமே வேண்டாம். எங்களை நிம்மதியா இருக்க விடுங்க. எங்களை வச்சு நீங்க யாரும் சண்டை போட வேண்டாம்.
ஓஹோ, எல்லா கணக்கு வழக்கும் பார்த்தோன்னே நம்ம காசு கொடுக்க வேண்டிய போயிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அழுது நடிக்கிற நாடகம் மாதிரியோ?
இல்ல பெரியம்மா, சத்தியமா இல்ல. நான் ஒரு நாள் அந்த மாதிரி யோசிச்சது கூட கிடையாது. நீங்க சொல்ற கணக்கு வழக்கெல்லாம் எனக்கு ஒன்றும் புரியல. ஆனா ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. என் அம்மாவோட இடத்துலதான் உங்களை வச்சு வந்து பார்த்தேன். என் அப்பாவோட இடத்துலதான் பெரியப்பாவை வச்சு பார்த்தேன். உங்க பசங்களையும் நான் என்னோட அண்ணன் தம்பிங்களா தான் நினைச்சதே தவிர வேற ஒரு விஷயமா நான் பார்த்தது கூட இல்லை. நீங்க எங்களை ஒரு வேலைக்காரன் நான் நினைச்சிருப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. உங்களை மாதிரி எங்களுக்கு கணக்கு வழக்கெல்லாம் போட தெரியாது பெரியம்மா. ஆனா என் சொத்தெல்லாம் நீங்க வச்சுக்கோங்க. எங்களுக்கு என் தங்கச்சிக்கு இருக்கிறதுக்கு ஒரு குடிசை போடுறதுக்கு மட்டும் ஒரு இடம் கொடுங்க, அது போதும். வேற எதுவும் எங்களுக்கு வேண்டாம். எங்களை நிம்மதியா வாழ விடுங்க, போதும்.
அம்மா அம்மா அம்மா,
ஐயே ஐயே இருடா வாரேன். என்ன ஆச்சு இப்ப? எதுக்கு கத்திக்கிட்டே வாரே?
என்ன அப்பா மாப்பிள்ளை வீடு வந்திருக்குன்னு சொன்னாரு, என்னாச்சு?
அது இப்பதான் கேட்கணும்னு தோணுச்சோ?
அம்மா என்ன ஆச்சுன்னு சொல்லுங்கம்மா.
டே அதான் உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க தான், உனக்கும் கூட தெரியும், நீ பார்த்துருப்ப, உனக்கு ஞாபகம் இருக்காது. பையன் நல்ல பையனா தான் இருக்குன்னு சொல்றாரு. அதுவும் இல்லாம நம்ம பாப்பாவோட போட்டோவை காட்டினாங்களாமா, பிடிச்சி போச்சாமா அவங்களுக்கு. ஜாதகம் எடுத்துட்டு போய் கொடுத்தாரு, அதுவும் பொருந்திருச்சு. நாங்க நாளைக்கு பதினொன்றரை மணிக்கு மேல வாரேன்னு சொல்லியிருக்காங்கடா.
ஓ சரி சரி. அப்புறம் அந்த இது மகாவை கூட்டிட்டு வரதுக்கு அப்பா கிளம்பிட்டாரா என்ன?
ஆ அதெல்லாம் காலையில வெள்ளனையே மொத வண்டிக்கே கிளம்பிட்டாரு.
சரி சரி, முதல்ல மகாவை கூட்டிட்டு வர சொல்லுங்க. அதுக்கப்புறம் தான் அடுத்து நம்ம ஆக வேண்டிய வேலையை பார்க்கணும். அவ பாட்டுக்கு அங்க இருந்துட்டு நம்ம பாட்டுக்கு இங்க எல்லா வேலையும் பார்த்துட்டு அப்புறம் அவ அங்க என்ன வேலையை பார்த்து வைக்கிறாளோ.
அவ என்ன வேலையை பாக்குறா? போயிருக்கா, விசேஷத்துக்கு வந்துருவா.
யார் அந்த காலத்துல நம்ப முடியுது? அவளை முதல்ல கூட்டிட்டு வரணும். அங்க இங்கெல்லாம் அனுப்பக்கூடாது. முதல்ல அக்கம் பக்கத்து வீட்டுக்கு அனுப்புறத முதல்ல நிறுத்துங்கம்மா.
இப்ப யார் வீட்டுக்கு தான் நான் அனுப்புனேன்? இங்க தானே போயிருக்கா, அதை உங்க அப்பா கூட்டிட்டு வரேன்னு போயிருக்காரு. என்னமோ அந்த மீனா கூட்டிட்டு போனவா அவ தங்க தம்பி பிள்ளைக்கு கல்யாணம் ஆகி போச்சுக்கா, அதனால நான் தான் முன்னாடி நின்று பார்க்கணும் வைக்கணும்ட்டு அவளும் வரல. அதனால தான் அப்புறம் நான் என்ன பண்றது?
சரி சரி, இனிமே எங்கிட்ட அனுப்பாதீங்க.
இனிமே யார் அவளை எங்க அனுப்புறா? இனிமே என்ன கல்யாணம் பண்ணி ஒரு வீட்டுக்கு அனுப்புறது தான்.
சரி, பொண்ணு பார்க்க தேவையான என்ன வேணும் ஏது வேணும்னு சொல்லுங்க, நான் போய் எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், உங்க அப்பா எல்லாமே வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டாரு. நீங்க வந்தா மட்டும் போதும், சரியா?
ஆ சரிம்மா.
என் அத்தைக்கு அவளோட விஷயம் தெரியும், இருந்துமே அவங்க கூட மனசு இறங்க மாட்டேங்கிறாங்க. மகாவுக்கு நான் இப்போ என்ன பதில் சொல்றது? அவ என்ன நம்பி தானே அங்கே இருக்கா. ஆமா, என் ஃபோனு மகா கிட்ட தானே இருக்கு. ஆமா ஆமா, இவரோட ஃபோனை எப்படியாவது எடுத்து மகாவுக்கு ஃபோன் பண்ணி இங்கே நடக்கிற விஷயத்தெல்லாம் சொல்லணும்.